சமீபத்தில் வெளிவந்த ஒரு திரைப்படம் நிழற்குடை. அந்த படத்துல கதாநாயகி தேவயானி, அந்த அம்மா முதியோர் இல்லம் நடத்துது. நிருபர் கேட்கிறாரு படத்துல, உங்களுக்கு முதியோர் இல்லம் நடத்தணும்னு எப்படி ஆசை வந்தது? தேவயானி சொல்றாங்க, சமீபத்தில் நான் ஒரு கவிதை படித்தேன் முதியோர் இல்லத்தை பத்தி. என்ன கவிதை என்றால், இந்த மனித காட்சி சாலைகளை எப்போதாவது பால் குடித்த விலங்குகள் வந்து பார்த்துவிட்டு போகும். அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்தை சேர்த்துட்டு போய் பார்த்துட்டு வராங்கல்ல, அதை வைத்துக்கொண்டு எழுதப்பட்ட கவிதை. இந்த மனித காட்சி சாலைகளை எப்போதாவது பால் குடித்த விலங்குகள் வந்து பார்த்துவிட்டு போகும் என்று சொல்லிவிட்டு தேவயானி அந்த படத்திலே சொல்லுவா, இது கவிஞர் நெல்லை ஜெயந்தா எழுதிய கவிதை. இந்த கவிதையை படித்த பிறகுதான் முதியோர் இல்லம் நடத்த வேண்டும் என்கிற எண்ணமே எனக்கு வந்தது அப்படின்னு அந்த படத்துல தேவயானி சொல்றாங்க. இப்பொழுது யாருக்குமே ஆறுதல் சொல்லக்கூட நேரம் இல்லை. ஏன்னா கல்யாண வீட்டில் வரவேற்கிறதுக்கே மிஷின் வச்சுட்டாங்க. கல்யாண வீட்டிலேயே ஆட்களை வரவேற்கிறதுக்கு மிஷின் வச்சுட்டு அது கும்பிட்டுக்கிட்டு இருக்கு, அது வந்து பன்னீரை தெளிக்கிறது. அந்த அளவிற்கு உலகம் மாறிவிட்டது. அதனால் அடுத்தவர்கள் ஆறுதல் சொல்வார்கள் என்கிற நம்பிக்கையில் பொதுவெளியில் தயவு செய்து குடும்ப செய்திகளை பரிமாறிக்கொள்ளாதீர்கள். குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களிடமே நீங்கள் பரிமாறிக்கொள்ளுங்கள், அல்லது நல்ல நண்பர்களிடத்திலே பரிமாறிக்கொள்ளுங்கள். அதுதான் எப்பொழுதுமே ஆறுதல், மற்றவை ஆபத்து என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.